கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் எசேக்கியேல் முப்பத்தி நான்கு இருபத்தி ஏழு. வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனியை தரும், பூமி தன் பலனை கொடுக்கும், அவர்கள் தங்கள் தேசத்தில் சுகமாய் இருப்பார்கள். ஆமாங்க, இதுதான் கர்த்தர் நமக்கு தருகிற வசனம். ஈசாக்கு விதை விதைத்த போது அது நூறு மடங்கு அறுவடை செய்த தேவன், யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன், ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன், மேய்ப்பனாக இருந்த தாவீதை ராஜாவாக மாற்றின தேவன் இன்றைக்கு உங்களோடும் என்னோடும் கூட இருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் கலங்கி போயிருக்கீங்க இல்லையா? தொடர்ந்து வந்த நஷ்டத்தினாலும் நடைபெற்ற நிறைய வீண் செலவுகளினாலும் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் அல்லல் பட்டு கொண்டு இருக்கிறது. வருகிற வருமானம் போதாத நிலைமையில் நீங்கள் கலங்கி போய் இருக்கிறீங்க. வருகிற வருமானமும் பத்த மாட்டேங்குது, செலவு அதிகமாக இருக்கிறது, நான் என்ன செய்வது என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், வெளியின் விருட்சங்கள் தங்களுடைய கனியை தரும் என்று சொல்லுகிறார். உங்களுடைய வேலையின் காரியத்தில் ஒரு மாறுதலை தந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். இந்த வேலை எனக்கு போதுமான வருமானத்தை தரவில்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் எந்த நேரத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை தந்து ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எனது அத்தை விவசாய குடும்பத்தில் திருமணம் முடித்து போனார்கள். அப்பொழுது அவர்கள் விதை விதைக்கிறப்போ அவங்களோட நகையெல்லாம் பேங்குக்கு போயிடும். திரும்ப அதை அறுவடையின் நேரங்களில் திருப்பி கொண்டு வீட்டில் கொண்டு வைப்பாங்க நகைகளை. இப்படியாய் நடந்து கொண்டு இருந்தது. ஒரு காலகட்டத்தில் வெங்காயத்தின் சிறிய வெங்காயத்தின் விலை அதிகமாக இருந்த நிலையில் அந்த நேரம் அதிர்ஷ்டவசமாக கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலும் அவங்க சின்ன வெங்காயத்தை மகசூல் பண்ணியிருந்தாங்க. அந்த அறுவடையின் நேரத்தில் அவங்க அந்த பேங்கில் வைத்த நகையை திருப்பினது மட்டும் இல்லாமல் இன்னும் அநேக ஆசீர்வாதங்களை பெறும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். உங்களுடைய வாழ்க்கையில் உலர்ந்து போன உங்கள் வாழ்க்கையில், வறண்டு போன விடாய்த்து போன உங்கள் ஆத்துமாவில் கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்யும்படியாக கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கலங்காதீங்க, நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. நீங்கள் தேசத்தில் சுகமாக இருப்பீங்க. கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராகமே.